நீதிமொழிகள் 24:10 பார்க்குறோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போயிற்று அப்படிங்கிறார். அதாவது நம் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை திடீர் திடீர்னு நம்ம எதிர்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் ராட்சதர்கள் திடீரென்று தோன்றுவார்கள். இதை தாவீதின் வாழ்க்கையை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். தாவீது தன்னுடைய சகோதரர்களுக்கு உணவளிக்கத்தான் அந்த போர்க்களத்துக்கு அவன் போகிறான். ஆனால் அவன் எதிர்கொண்டது என்னமோ ராட்சதனை. அதே போல் நம் வாழ்க்கையில் நாம் ஒரு விஷயத்துக்கு போவோம், ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் சில பிரச்சனைகள் நமக்கு மேலே விஸ்வரூபம் எடுத்து வரும். நம் வாழ்விலும் திடீர் திடீர் என்று நாம் பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நாம் பயந்து விடக்கூடாது. அவன் எப்படி அவன் அந்த ராட்சதனை எதிர்கொண்டான், அந்த பிரச்சனையை எதிர்கொண்டான்? ஒன்று, நம்ம ஒரு பிரச்சனையை பயத்தோடு எதிர்கொள்ளுவோம், இல்லாட்டினா விசுவாசத்தோட தைரியத்தோடு எதிர்கொள்வோம். தாவீது அந்த ராட்சதனை கோலியாத்தை எப்படி எதிர்கொண்டான்? தைரியத்தோடு எதிர்கொண்டான். தைரியம் உள்ளே இருக்கணும். நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள். அப்போ நம் வாழ்க்கையில் பிரச்சனை எப்போ வேணாலும் வரலாம். ரெண்டாவது, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்? தைரியமாக எதிர்கொள்ளணும். மூன்றாவது, நாம் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது நம்மை உற்சாகம் இழக்க செய்பவர்கள் அநேகமாக இருப்பார்கள். பாருங்க, அவன் தாவீது அந்த ராட்சதனை எதிர்கொள்ளும் பொழுது அந்த சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்க? நீ எதுக்கு இங்கே வந்த, நீ எதுக்கு வந்த? தாவீது அந்த பிரச்சனையை ஜெயிக்கிற மனநிலையில் இருக்கிறான், அந்த கோலியாத்தை ஜெயிக்கிற உற்சாகத்தில் இருக்கிறான். ஆனாலும் நம்மை உற்சாகம் இழக்க நம்மளோடு இருப்பவர்கள் சில பேர் செய்வார்கள். சவுல் கூட கேட்குறாரு, அவன் சிறு வயது முதல் யுத்த வீரன், நீ அவன்கிட்ட மோத வேணான்னு சொல்கிறார். அப்போ தாவீது சொல்கிறான், நான் ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது அப்படிங்கிறான். நம்மை உற்சாகம் இழக்க செய்பவர்கள் நிறைய பேர் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. நாம் அதை கண்டுக்கூடாது. நாலாவது, நாம் எப்பவுமே ஆயத்தமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை நாமே தயார்படுத்தி வைத்து கொண்டிருக்க வேண்டும். தாவீது எவ்வாறாக தன்னை தயார்படுத்தியிருந்தான்னா, அவன் கவன் வைத்திருந்தான். தாவீதை தேவன் வீட்டில் வச்சு வளர்க்கல, தேவன் அவனை காட்டில் வைத்து வளர்த்தாரு. அந்த சமயத்தில் அவன் யாழ் மீட்ட கற்றுக்கொண்டான். அதே சமயத்தில் யுத்தக்கலையும் கற்றுக்கொண்டான். அதில் ஒரு பகுதி கவன் விட்டு கல்லெறிதல்.